காலை வணக்கம். அற்புதம் செய்வார் இயேசு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வார் இயேசு, இன்றைக்கு செய்வாரே. அற்புதம் செய்வார் இயேசு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வார் இயேசு, இன்றைக்கு செய்வாரே. ஒரு தாயின் உள்ளம் உருக்கும் சாட்சி இது. தனது முதல் குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த குழந்தையினுடைய கால்கள் வளைந்திருந்ததாம். வளர வளர சரியாகிவிடும் என எண்ணி அவர்களை தேற்றிக் கொண்டார்களாம். அடுத்து ஒரு குழந்தை பிறந்ததாம். அந்த குழந்தையின் கால்கள் முதல் குழந்தையின் கால்களை விட 2 மடங்கு வளைந்து காணப்பட்டதாம். எத்தனையோ டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சாங்களாம். டாக்டர்ஸ் எல்லாருமே கைவிட்டுட்டாங்களாங்க. உள்ளம் உடைந்து போனதாம். ஆண்டவர் ஒருவர் தவிர வேறு யாராலும் தனது குழந்தைகளின் கால்களை சரிப்படுத்த முடியாது என்று உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குழந்தைகளை மடியில் வைத்து கொண்டு அந்த குழந்தைகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்களாங்க. கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். இந்த தாயினுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்தாருங்க. குழந்தைகளின் கால்களை நேராக்கினார். ஆமாங்க, உங்க வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகளின் நிமித்தம் சில காரியங்கள் பேட் ஷேப்ல மோசமான நிலையில இருக்கலாம். இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடந்தா நல்லா இருக்குமே, இந்த மோசமான சூழ்நிலைய சரி செய்ய முடிந்தா நல்லா இருக்குமேன்னு பலவிதமான சிந்தைகளோடு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பாவால ஒரு அற்புதம் செய்ய முடியும்னு நம்பி அவரை நோக்கி பார்த்த அந்த தாயினுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்த ஆண்டவர் யோசுவா 3:5 வாசிக்கிறபடி உங்கள் நடுவிலும் அற்புதங்களை செய்வாருங்க. ஆமாங்க, உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, உங்க வேலை ஸ்தலத்துல எந்த காரியத்துல நீங்க அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரியம் சரி செய்யப்படணும்னு ஏக்கத்தோட இருக்கிறீங்களோ, அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போறாருங்க. நம்பிக்கையோட இருங்க. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, சில பிரச்சனைகளின் நிமித்தம் ஆண்டவரே வாழ்க்கையில சில காரியங்கள் பேட் ஷேப்ல மோசமான நிலையில் இருக்குதே, அந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடந்தா நல்லா இருக்குமே, அந்த காரியம் சரி செய்யப்பட்டா நல்லா இருக்குமேன்னு ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக.
ஆண்டவரே, அந்த தாயின் ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்த ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகள் நடுவிலும் ஒரு அற்புதத்தை செய்வீராக அப்பா. அவர்களுடைய வாழ்க்கையில, குடும்பத்துல, வேலை ஸ்தலத்துல எந்த காரியத்துல அற்புதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். உம்மாலே செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை தகப்பனே. கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.